ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காவேரியை தேடி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவளோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே தெரியாது. அவள் கண்டிப்பாக சென்னையில் இருக்க மாட்டாள், கண்டிப்பாக கொடைக்கானலில் தான் இருப்பாள். அவள் வேறு யாராவது அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பாளான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட ஞாபகம் வருது. அப்போ நிவினுக்கு கால் பண்ணி நம்ம வர சொல்லலாம், காவேரியோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், அவன்கிட்ட கேட்டால் ஏதாவது ஐடியா கிடைக்கும்னு சொல்லிட்டு நிவினையும் வர சொல்லிடுறாரு. நிவினும் பார்த்தீங்கன்னா கிளம்பி அவர் சொன்ன இடத்துக்கு வந்துடுறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்ருக்காங்க. ஐயோ, இவன் வேற கோளாறு பிடிச்சவனாச்சே, இவன்கிட்ட போய் நம்ம ஏதாவது இப்போ காவேரி தொலைஞ்சிட்டான்னு சொன்னோம்னா போச்சு, அதோட அவனே ஒரு இப்போ இதை பண்ணிட்டுருவானே, காவேரி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அதோட எல்லாத்தையும் சொல்லிடுவான். அதுக்கப்புறம் எல்லாரும் இங்கே ஒரு பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதனால் இவன்கிட்ட இப்போ எதுவும் கேட்காம இருக்கிறது தான் நல்லது. ஆனால் எப்படியாவது ஃப்ரெண்டோட நம்பரை நம்ம கேட்கணுமே, ஃப்ரெண்டோட வீடு எங்கன்னு கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வேற போடுறாரு விஜய். விஜய் கேட்குறாரு, காவேரி நானும் ஒன்றா தான் வந்தோம். அப்போ காவேரி சொன்னால் நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போனா, ஆட்டோ பிடிச்சி போகிறதா சொன்னால். நான் வந்து ஆஃபீஸ் முடிச்சு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டேன், ஆனால் அவளை இன்னும் வரலை, அதனால அவளுக்கு கால் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவளோட ஃப்ரெண்டு வீடு எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியல, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிவின்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு நிவின் சொல்கிறாரு, என்னங்க இத்தனை மாதம் வாழ்ந்திருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டாவது அவளை பற்றி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற வேணாமா? இப்போ பாருங்கள், என்னையை கூப்பிட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் கேட்குற மாதிரி இருக்குது பாருங்களேன். இத்தனை மாதமாக அவளோட இருந்திருக்கீங்க, அவள் சென்னையில் யார் கூட பழகுறான்னு கூட உங்களுக்கு தெரியலையே. சரி விடுங்க, சென்னையில் அவளுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருக்கா, நான் அவளை வேணால் அட்ரஸ் உங்களுக்கு தரேன், அங்கே போய் நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு நிவின் வந்து அட்ரஸை கொடுத்துட்டு நல்லா இப்படி பேசிட்டு போயிடுறாரு. அதோட விஜய்க்கு வந்து கடுப்பாயிருது, இவன்கிட்ட போயெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கே, ச்சே அந்த காவேரியை பற்றி ஒழுங்காக தெரிஞ்சாவது வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு.
விஜய் வந்து அந்த ஃப்ரெண்டு இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. இடத்துக்கு போய் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லையே அவள் இங்கெல்லாம் வரல, அவள் என்ன பிரச்சனைனாலும் கொடைக்கானல் தான் போவாள், இங்கே வரமாட்டாள். அவள் கடைசியாக வந்து உங்கள் தங்கச்சிக்கு வந்து இப்படி அமௌண்ட்டு தேவைப்படுது ஆப்ரேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினதோடு அவ்வளோதான், அதுக்கப்புறம் என்கிட்ட அவர் கான்டாக்ட் கூட பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. நான் வேற ஒருத்தி மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு, நீங்கள் தான் அவங்களோட ஹஸ்பண்டா? சரி ஓகே சார், நீங்கள் வந்து கொடைக்கானல் போய் பாருங்கள், நீங்கள் கொடைக்கானல் போனீங்கன்னா அங்கே தான் அவள் இருப்பாள், கண்டிப்பாக வேறு இடத்துக்கு போயிருக்க மாட்டாள், ஏன் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது விஜய் எதுவுமே சொல்ல மாட்றாரு. இவகிட்ட வேற போய் சொன்னால் இவ வந்து எப்படியும் காவேரியோட வீட்டில் கண்டிப்பாக சொல்லிடுவா, அதனால நம்ம எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு விஜயும் இல்லை இல்லை சேச்சா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. விஜய் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக காவேரி வந்து இங்கே இருக்க வாய்ப்பே இல்லை, கொடைக்கானல் தான் போயிருப்பாள், நம்மளும் அங்கே போகிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாரு. தாத்தா சொல்கிறாரு, விஜய் நீ வரும்போது கண்டிப்பாக காவேரியோட தான்டா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிங்க தாத்தான்னு சொல்லிட்டு இவரும் கார் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா பசுபதியும் அஜயோட அப்பாவும் பிளான் பண்ணுறாங்க. அந்த பசுபதி சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம வந்து சிம்பிளாக கல்யாணத்தை நடத்திக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏற்கனவே தெரிஞ்சது தான். கண்டிப்பாக அஜயோட கல்யாணமும் ராகினியோட கல்யாணமும் எப்படியும் இந்த மாதிரி குடும்பத்தோடு சேர்ந்து நடக்க வாய்ப்பே இல்லை. காவேரி இருக்கிற வர கண்டிப்பாக திருட்டுத்தனமாக நீங்கள் ஒரு 4 பேர் நான் ஒரு 4 பேரை கூப்பிட்டு திருட்டுத்தனமாக நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்குறாங்க அந்த அஜயோட அப்பாவும் பசுபதியும். அதுக்கு அஜயோட அப்பாவும் நல்லதாக போச்சு, நம்மக்கிட்ட எந்த பணமும் இல்லை, இவரே வந்து எல்லா செலவையும் ஏற்றுக்கிறேன்னு வேற சொல்லிட்டாரு. அஜய் நீ ரொம்ப லக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செஞ்சுருவோம் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த பசுபதி சொல்கிறாரு, என் பொண்ணு முழுக்க முழுக்க அந்த வீட்டுக்கு வர்றது காவேரியை வந்து வச்சு செய்கிறதுக்காக தான். அதுக்கு வந்து நீங்களும் உங்கள் பையனும் கண்டிப்பாக துணை இருக்கணும். நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கேவலத்தை அந்த காவேரி வந்து எனக்கு உண்டு பண்ணிட்டான்னு. கண்டிப்பாக என் பொண்ணு வந்து விடவே மாட்டாங்கன்னு சொல்லும்போது ராகினி வந்துடுறாங்க. அஜய் நீ வந்து உன் அண்ணி அண்ணின்னு சொல்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு விடு, காவேரின்னு காவேரின்னு நீ என்கிட்டயே சொல்லிகிட்டு இருக்க, இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தால் நம்ம கல்யாணம்லாம் நடக்காதுன்னு சொல்லவும் அஜய் சொல்கிறாரு, சேச்சா இல்லை ராகினி அப்படிலாம் இனிமேல் அந்த காவேரி நான் அண்ணிலாம் சொல்ல மாட்டேன், அவள்லாம் யார் எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்கிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம குறித்த டேட்லேயே கல்யாணத்தையும் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி இவரும் வந்து கொடைக்கானல் போன டைமில் 2 பேருக்கும் கல்யாணமும் முடியுது. கோவில்லே வச்சு முடிச்சிடுறாங்க. முடிச்ச கையோட பசுபதி என்ன பண்ணுறாருன்னா காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. காவேரி வந்து அப்போ தான் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப்லேருந்து எடுத்திருக்காங்க. எடுக்கும்போது இவர் கரெக்டாக கால் பண்ணவும் என்ன பசுபதி கால் பண்ணுறான்னு சொல்லிட்டு எடுத்து பேசுகிறாங்க. பேசுனா அந்த காவேரி இப்போ எல்லாமே நடந்துருச்சு நான் நினச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. என்ன நினச்ச மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கும்போது, நீ எவ்வளவோ தலைக்கெல்லாம் நின்ற, என் பொண்ணு வந்து உன் வீட்டுக்கு வந்து வாழக்கூடாது அப்படின்னு. ஆனால் இப்போ என்னாச்சு, இப்போ கல்யாணத்தையே நான் முடிச்சிட்டேன் பாத்தில அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்ன சொல்கிற, எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களா, விஜய்லாம் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் அந்த கல்யாணம் முடிஞ்சிருக்கு. ஆனால் வந்து விஜய் தம்பி வந்து சொல்லிருச்சு, நீங்கள் கோவிலில் வச்சு சிம்பிளாக நீங்கள் பண்ணிருங்க, காவேரி எப்படியும் நடத்த விட மாட்டான், அதனால கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படியும் எங்கள் தாத்தா சேர்த்துக்கிடுவார் வீட்டில், அஜய் வந்து விரும்பிட்டான், அதனால வந்து நீங்களே வந்து எல்லாமே முடிச்சிருங்க, தாத்தாவும் பாட்டியும் கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டாங்க காவேரி சம்மதிக்கலைன்னா, அதனால நீங்கள் கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்புங்க, எங்களை எப்படி இந்த வீட்டில் சேர்த்துக்கிட்டாங்களோ அது மாதிரி என்னையவும் அஜயவும் ராகினியும் கண்டிப்பாக வீட்டில் சேர்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து உன்னைய பார்க்குறதுக்காக கொடைக்கானல் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காப்லையாம்ல, எனக்கு ஃபோன் அடித்து சொன்னாப்புல, அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லி விட்டுட்டான் அந்த பசுபதி படுபாவி. இதையும் நம்ம காவேரி நம்பிக்கிட்டு இப்படி பண்ணியிருக்காரு இவர், நம்ம இவ்வளோ சொல்லியும் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு இவரோட ச்சே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. என்ன இப்போ மனசுக்கு ரொம்ப குளுகுளுன்னு இருக்கும் போலயே, உன்னைய அங்கேயே வச்சு நான் முடிச்சிடலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கேயே வச்சு முடிச்சா நீ ஒரு நிமிஷத்துக்குள்ள உன்னோட உயிர் போயிடும். நீ வந்து திரும்பி சென்னை வா, எப்படியும் உன் விஜய் தம்பி உன்னை கூட்டிகிட்டு வருவார், நீ சென்னை வா, உன்னைய வச்சு நாங்கள் அந்த வீட்டில் செய்கிறோம்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. காவேரிக்கு கோவம் தாங்க முடியல. ஃபோனெல்லாம் தூக்கி போட்டு உடச்சி எல்லா பொருளையும் தூக்கி எறிகிறாங்க. இந்த விஜய் நம்ம வந்து வீட்டை விட்டு கிளம்பி வந்தோம், அவருக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையே, இப்படி இந்த அளவுக்கு வீட்டை விட்டே கிளம்பி போகிறான்னா அப்போ எந்த அளவுக்கு பயங்கரமானவன் இந்த பசுபதின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாமல் இவரே வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு ஹெல்ப் வேறு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு விஜயை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. விஜயும் வந்து கிளம்பி கொடைக்கானல் உள்ள வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது காவேரி ஒரு பக்கம் அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா பொருளும் கீழே கிடக்கு. காவேரி என்ன பண்ணிகிட்ருக்க இங்கே வந்து, அங்கே எவ்வளோ பிரச்சனை தெரியுமா உன்னால் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் என்னால் தான் பிரச்சனையா உங்களுக்கு, உங்களால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படித்தானே அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு என்னால் என்ன பிரச்சனை வரப்போகுது, நீ எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க, தாத்தா உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னார், வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, ஓ இப்போ கூட தாத்தா வந்து என்னை கூட்டிகிட்டு வர சொன்னார், அதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கே தோணலை என்ன என்னை கூட்டிகிட்டு போகணும்னு உங்களுக்கே தோணலை, தாத்தா வந்து என்னை கூட்டிகிட்டு வர சொன்னார், என்ன நான் வரலங்க உங்களோட நான் வரல அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு இப்போ வரலன்னு சொல்கிற, நீ நினச்ச மாதிரி தான் அஜய் ராகினியோட நிச்சயத்தை தான் நிப்பாட்டிட்டியே, மறுபடியும் என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு இப்போ வரலன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு.
ஓஹோ, நல்லா இருக்குங்க உங்கள் நாடகம். நீங்களே ஒரு பக்கம் பசுபதிட்ட கல்யாணத்தை நடத்துங்க, சிம்பிளாக யாருக்கும் தெரியாமல் நடத்துங்க, நான் போய் காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்போ என்னென்னா என்கிட்ட கதை விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, நான் எப்போ சொன்னேன் பசுபதிட்ட, நான் அவர்கிட்ட எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் பசுபதி எனக்கு கால் பண்ணி விஜய் தான் வந்து இந்த மாதிரி காவேரி இருக்கிறத விட அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் நடக்காது, அதனால் நீங்களே பார்த்து ஒரு கோயிலில் சிம்பிளாக வச்சு கல்யாணத்தை முடிச்சிருங்க, நான் போய் காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவள் எப்படியும் கொடைக்கானலில் தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் பசுபதிக்கு ஐடியா கொடுத்தீங்களாமே, அவர் இப்போ தான் கால் பண்ணி சொன்னாருன்னு சொல்லும்போது, ஏய் காவேரி என்ன பேசுகிற, அந்த ஆள்கிட்ட போய் நான் பேசுவேனா, நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கத்துறாரு. அதுக்கு காவேரியும், நீங்கள் நடிக்காதீங்க, என்கிட்ட எவ்வளவோ நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க, இது ஒரு பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க.
ஏ காவேரி நீ தப்பாகவே புரிஞ்சிட்ருக்க, நீ ஃபஸ்ட்டு என் கூட வந்துரு, தாத்தா வந்து உன்னை கூப்பிடாம என்னை வரவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு, இல்லைன்னா நானும் உன்னோட இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இருக்கிறதுனா இருங்க, ஆனால் என் வீட்டில் இருக்காதீங்க, இது என்னோட வீடு, நீங்கள் இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ உங்களோட வீடா மேடம், அப்போ எங்களை வந்து நீங்கள் உள்ளக்க விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே இருங்க உங்களோட நான் இப்போ காமெடி பண்ணுறதுக்குலாம் வரல, நான் அவ்வளோ கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் காவேரி அங்கே எல்லாரையும் நினச்சி பாரு, நான் ஃபஸ்ட்டு தாத்தாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுறேன் நீங்கள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் அடித்து தாத்தா காவேரி இங்கே தான் தாத்தா இருக்கா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது அவளை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா நான் எங்கேயும் வரல தாத்தா, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. காவேரிட்ட நீ ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லும்போது தாத்தாவும் காவேரிட்ட பேசுகிறாரு. காவேரி என்னம்மா நீ இப்படி பண்ணியிருக்க, எதுக்குமா நீ போன, இங்கே நீ இல்லாமல் எவ்வளோ நாங்கள் தவிச்சு போய் கிடக்குறோம். நீ நான் செஞ்சது தப்பு தாம்மா, நீ எவ்வளவோ சொன்ன நான் கேட்கல, நான் செஞ்ச தப்பு தான், நீ ஃபஸ்ட்டு கிளம்பி வாம்மா இங்கே, நீ இல்லாமல் நல்லாவே இல்லைம்மா வீடு, அம்மாலாம் எங்கெங்கன்னு கேட்குறாங்க, வாம்மா நீ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா இல்லை தாத்தா நான் வரல தாத்தா, எனக்கு இங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு, வேணாம் தாத்தா, நான் அங்கே வந்தேன்னா பசுபதி உங்களுக்கு தான் தாத்தா பிரச்சனை கொடுப்பான், அவன் பிரச்சனை கொடுக்குறதெல்லாம் பார்த்துக்கலாமா, நீ இங்கே வா ஃபஸ்ட்டு, நான் கண்டிப்பாக ராகினி அஜயோட கல்யாணத்தை நடத்த விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது காவேரி நினைக்கிறாங்க, அப்போ தாத்தாவுக்கு இன்னும் தெரியலை, ராகினிக்கும் அஜய்க்கும் மேரேஜ் ஆனதே தெரியலை போல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோனை கட் பண்ணுறாங்க. சரிங்க தாத்தான்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவுக்கு கூட தெரியாமல் நீங்கள் வந்து பசுபதிட்ட இப்படி ஐடியா கொடுத்து ராகினி அஜயோட கல்யாணத்தை முடிச்சு வச்சுருக்கீங்களே, உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா விஜய் அப்படின்னு கேட்கும்போது, ஏய் காவேரி நீ என்ன லூஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்க, எனக்கு எதுவுமே தெரியாது, அப்போல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, நான் வேணா எங்கள் சித்தப்பாவுக்கு ஃபோன் அடித்து கேட்குறேன்னு சொல்லிட்டு சித்தப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சித்தப்பா என்னாச்சு, என்ன இப்படி காவேரி இப்படி சொல்கிறா என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் விஜய் நீ வந்து எப்படி நடத்த விட மாட்ட, நீயும் பொண்டாட்டியும் சேர்ந்துட்டு என் பையனுக்கு நல்ல வாழ்க்கை அமைகிறத தடுத்து நிறுத்திடுவீங்க, அதனால நாங்களே வந்து கோயிலில் உங்கள் சித்தி கூட தெரியாது ஒரு சிம்பிளாக ஒரு கல்யாணத்தை நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு அப்போ தான் புரியுது. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிவிட்டு காவேரி இப்போ தான் காவேரி எனக்கே தெரியும்னு சொல்கிறாரு. ஆனால் காவேரி வந்து நம்புறாப்புல இல்லை, கண்டிப்பாக நீங்கள் போட்டு கொடுத்த பிளான் தான், பசுபதி தான் சொல்கிறாரு அழகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்படியே அரைஞ்சிருவேன் காவேரி, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசிகிட்டு இருக்காத உன்னோட பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு தள்ளி போயிடுறாரு. அப்படி போய் தள்ளி போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரிக்கும் தோணுது, ஒருவேளை இவருக்கே தெரியாதோ பசுபதி வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விடணுங்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்காரோ, ஆனால் இன்னும் இதுக்கு மேலே வந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றுறது நம்ம கையிலேயே கிடையாது, இதுக்கு மேலே என்ன நடக்குமோ அது கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அம்மா அப்பா வீட்டில் எல்லாரும் கண்டிப்பாக கங்கா அக்கா எல்லோரும் நம்மளை தேடுவாங்க, நம்ம எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துச்சுன்னு நினச்சா கூட ரொம்பவே வருத்தப்படுவாங்க, நம்ம யாருக்காக இல்லைனாலும் நம்ம குடும்பத்துக்காகவா திரும்ப சென்னை போய் தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் உங்களோட வாரேங்க, ஆனால் என்கிட்ட போகிற வரை நீங்கள் பேசாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயும் அப்பாடா இப்போ தான்ப்பா சந்தோஷம், நான் உன்கிட்ட எதுவும் பேசலை, நீ வந்து காரில் உட்காந்தா போதுமா, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் அங்கே சென்னையில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சரி வாங்க வந்து தொலைங்கன்னு சொல்லிட்டு காரில் போய் ஏறுறாங்க. விஜயும் ஒரு வழியாக இவ பிரச்சனை முடிஞ்சுச்சு, அங்கே போய் அந்த சித்தப்பா என்ன பண்ணி வச்சுருக்காருன்னு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு சென்னை கிளம்புறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் எபிசோடு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.